இதில் நரசிம்ம பெருமாளை சொல்கிறா. இப்போ நரசிம்ம பெருமாளை பார்த்தோம்னா, நரசிம்ம பெருமாளுக்கு சம்பிரதாயத்தில் வந்து பெரிய பெரிய பெருமாள்ன்ட்டு பேர். இதை அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சீனிவாச பெருமாள் கல்யாணம் பண்ணும்பொழுது அங்கே விருந்துக்கு தயாராகுது. விருந்துக்கு தயாராகும் போது தேவாதி தேவர்கள் பிரம்மா ருத்ராதிகளெல்லாம் வந்திருக்கிறாங்க. இங்கே பெருமாள் இங்கே உட்காந்துருக்கிறார். எங்கே உட்காந்துருக்கிறார்? பத்மாவதி தாயாரோட உட்காந்துருக்கிறார். இப்போ விருந்து தயார் பண்ணணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ விருந்து அப்படின்னுட்டு சில விஷயங்கள் சம்பிரதாயமெல்லாம் உண்டு. பிரசாதமாக விருந்து போடணும்னுட்டு இருக்குது. பிரசாதமாக விருந்து போடணுன்ட்டு இருக்குது. நம்முடைய நண்பர் ஒருத்தவர், அவர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய மகள் கல்யாணத்துக்கு 2 விதமாக விருந்து போட்டார். ஒன்று பாகவத ஆளுக்கெல்லாம் தனியாக போட்டார். இந்த பாகவத ஆளுக்கு போடக்கூடிய விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 பாகவத ஆள் சேர்ந்து ஒரு இடத்துல இந்த மாதிரி வச்சு சாத்து மரம் பண்ணி அந்த சாத்து மர பிரசாதத்தை தனியாக போட்டார். அதை தான் அவங்க சாப்பிட்டாங்க. அது தனி கோஷ்டி. அதுக்கப்புறம் போய் 1000 2000 காரில் வந்து எழுதிக்கிட்டு போகிறவங்களுக்கு அதுக்கு வந்து பன்னீர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, அந்த மசாலா, மஞ்சூரியன் புஞ்சூரியன் எல்லாம் அந்த தனியாக அது தனி கோஷ்டி அது இல்லையா? ஆனால் பெரிய விஷயம் என்னென்னா 1500 பேர் அங்கே தான், இது 100 பேர் தான் இங்கே. இந்த 100 பேருக்கு ஆனால் இந்த பாகவதாளுக்கு அந்த உரிய மரியாதையோடு போடணும்னுட்டு பிரசாதத்தை போட்டார். அவங்களுக்கு சாதத்தை போட்டார். வித்தியாசம் இருக்கா? அவங்களுக்கு சாதத்தை போட்டார், இவங்களுக்கு பகவத் பிரசாதமாக போட்டார். அப்போ பகவத் பிரசாதம் தான் ஒரு கல்யாண விருந்தில் கூட போடணும்னுட்டு இருக்குது. அப்படி என்ன அர்த்தம்? ஒரு வைஷ்ணவர்கள் என்ன பண்ணணும்? அதை முறையாக நமக்கு அந்த தளிகையை பண்ணி அந்த தளிகையை வந்து சாத்து மரம் பண்ணி அங்கேயே ஒரு பெருமாளை ஏழை பண்ணி ஒரு விளக்கு வச்சு சாத்து மரம் பண்ணி 11 12 மணிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டால் அதனுடைய எல்லாம் போயிடுச்சு. அப்போ அங்கே அதே மாதிரி நடக்குது. நடந்தவொடனே இப்போ பிரசாதத்தை சாத்து மரம் பண்ணணும். பெருமாள் தான் இங்கே உட்காந்துருக்கிறார், மணமகனாக கையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறார். இப்போ யாருக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. இப்போ எந்த பெருமாளுக்கு போய் நம்ம இப்போ நிவேதனம் பண்ணுறது? இப்போ பெருமாளை இங்கே உட்காந்துருக்கிறாரு இல்லையா? கல்யாணமாக இருப்ப அப்புறம் நேராக கொண்டு போய் அந்த மணவரையில் கொண்டு அண்டாவை கொண்டு போய் அவர்கிட்ட வைக்க முடியுமான்னு சொன்னால் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே பெருமாள்கிட்டே யோஜனை கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்? சாத்து மரம் பண்ணணுமே, இப்போ இங்கேயே கொண்டாந்து அம்சம் பண்ணிட்டாங்கிற. இங்கேயெல்லாம் பண்ணாத, என்ன பண்ணுற நீ? நேராக அகோபிலம், நேராக சிங்கவேள்குன்றம், அந்த நரசிம்ம பெருமாளுக்கு நிவேதனம் செய்யுங்கள்ங்கிறார். அப்போ பெருமாள் எந்த பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும்னு சொன்னாரோ அப்போ பெரிய பெரிய பெருமாள் இல்லையா அவர்? ஏன்னா பெரிய பெருமாளுங்கிறது அங்கே படுத்துட்டு இருக்கிறவர், ஸ்ரீரங்கத்தில் படுத்துட்டு இருக்கிறவர் பெரிய பெரிய பெருமாள். இவர்தான் ராமன், இவர்தான் கண்ணன். இப்போ கண்ணன் தான் நரசிம்மர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சான்று. என்ன சான்று? அவங்க பாசுரத்திலேயே வருது, நான் எங்கேயும் எடுக்க போகிறது இல்லை, பாசுரத்திலேயே வருது. என்ன வருது? எங்கும் உளன் கண்ணன் என்கிற, எங்கும் உளன் இறைவன் சொல்லணும். எங்கும் உளன் கண்ணன் அப்படின்னு சொல்கிற மகனை காய்ந்து அந்த மகன்கிட்ட கோவிச்சுக்கிட்டு இல்லையா, எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து என்ன பண்ணுறான்?
இந்த தூணில் இருக்கிறானா அப்படின்னு கேட்குறான் இல்லையா? அப்படி கேட்டவனை அங்கே அப்பொழுதே அவன் வீய தோன்றிய அந்த இடத்திலேயே பிரசன்னமாகி. அதனால் தூணை பார்த்தோம்னா, கம்பத்தை பார்த்தோம்னா பிரம்மாவுக்கு தாத்தாம்பாங்க. காரணம், பெருமாளுக்கு புள்ள பிரம்மா, அந்த பெருமாளுடைய தாய் இந்த தூணு, தூணில் தானே ஆவிர்பவித்தான். அதனால் தூணு தான் அவனுக்கு மாதாவான். அதனால் அந்த மாதாங்கிறவர் யார்? பிரம்மாவுக்கு பாட்டியான் அப்படின்னுட்டெல்லாம் சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க. அப்போ அங்கே அவன் வீய தோன்றிய என் சிங்கபிரான் சீர்மை, என் சிங்கபிரான் பெருமை ஆராயும் சீர்மை, அதனுடைய பெருமையை சொல்ல முடியுமா என்கிறார். அப்போ எங்கும் குளன் கண்ணன் ஒரு விஷயம். சரி, ரெண்டாவது விஷயம், ஆண்டாள் வந்து என்ன பண்ணுறா? கல்யாணம் பண்ணிக்கிறா. யாரை கல்யாணம் பண்ணிக்கிறா? கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறா இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. சப்தபதி முடியுது. சப்தபதி முடிஞ்சு லாஜஹோமம், பொறியிடுதல் வருது. பொறியிடும்போது என்ன பண்ணணும்? பொறியிடும்போது எப்படி பண்ணணும்? யாருடைய கை மேலே இருக்கணும்? பெண்ணினுடைய கை என் கை மேல் கை வைத்து இல்லையா? அதனால் வச்சு அந்த பொரியை தட்டி விடணும். இப்போ ஆண்டாள் பாசுரம் பாடுறா, எரிமுகம் பாரித்து என்னே முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல். அறிமுகன் யாரு? நரசிம்ம பெருமாள். இப்போ கண்ணன் கிடையாது கூட கூட வர்றது. ஏன்னா கண்ணன் சமயத்தில் விட்டுட்டு ஓடிட்டாலும் ஓடிடலாம். ஆனால் நரசிம்ம பெருமாள் அச்சுதன், நழுவ விடாதவர், எந்த காலத்திலையும் காப்பாற்றக்கூடியவர், உடனடியாக காப்பாற்றக்கூடியவர். அதனால் நம்மளுக்கு எப்பயுமே பக்கபலமாக இருப்பாருன்ட்டு அந்த கண்ணனையே அச்சுதனாமா இவர் அறிமுகனா மாற்றி அறிமுகன் அறிமுகன் சொல்ல அடுத்து என்ன சொல்கிறாரு? ஏன்னா கையை தானே பிடிக்கிறாரு. அச்சுதன், அச்சுதன் என்ன அர்த்தம்? பிடித்த கையை விடாதவன் அர்த்தம். பிடித்த கையை விடாதவன் அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து, பொண்ணனுடைய கை மேலே இருக்கணும், மாப்பிள்ளையினுடைய கை கீழே இருக்கணும். அது வலம் வந்து பொறியிடுதல் லாஜஹோமம் பண்ணணும். பண்ணும்போது என்ன, நான் இவரோடு சேர்ந்து 100 ஆண்டு வாழ வேண்டும் அப்படின்னுட்டு. தீர்க்காயுஸ் அஸ்துமேபதி இல்லையா, ஏதந்தே ஞாதையோ மம ஸ்வாகான்னுட்டு அந்த இடத்துல சொல்கிறோம். தீர்க்காயுஸ் அஸ்துமே மம பதிங்கிறான். என்னுடைய பதியோடு தீர்க்காயுசோடு நான் வாழணுங்கிறதுக்காக அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த லாஜஹோமம் பண்ணுறோம். அந்த லாஜஹோமம் பண்ணும்போது கண்ணன் தான் கூட வர்றான். டக்குன்னுட்டு என்ன பண்ணார், நரசிம்மராக மாற்றிட்டார். அப்போ கண்ணன் தான் நரசிம்மன்ங்கிறது ஆயிடுச்சு. இதே ஆண்டாள் ராமனையும் நரசிம்மனாக மாத்துறான். இப்போ நரசிம்மன் எப்படி வந்து இரணியனை கிழிக்கிறாரு? அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்ட வாழுகிற் சிங்கமாய் இரணியன் வன்மாரகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி.
பிளந்திட்ட கைகளால். பிளந்திட்ட கை என்னன்னு அர்த்தம்? நகத்தால் பிளக்கிறான்ட்டு அர்த்தம். ஒன்மாரகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி இல்லையா? அப்போ என்ன ஆயிடுது? கண்ணன் தான்ட்டு ஆயிடுது இல்லையா? இப்போ எதனால் இரணியனை வந்து ரெண்டாக கிழிச்சாரு? கத்தியை வச்சுக்கிட்டு கிழிச்சாரா? அம்பு வச்சுக்கிட்டு கிழிச்சாரா? இல்லை கதாயுதத்தை வச்சு அடித்தாரா? எதை வச்சு கிழிச்சாரு? நகத்தை. வாளுகிர் சிங்கமாய், வாழ் உகிர் சிங்கமாய், வாழ் போல இருக்கக்கூடிய கூரிய நகங்களாலே கிழித்தார். அப்போது நகத்தால் தான் நம்ம கிழிக்கிறோம் இல்லையா? இப்போ ஆண்டாள் பாசுரம் பாருங்க. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. பொல்லா அரக்கன் யாரு? இரணியன். இரணியன் என்ன பண்றாரு? அம்பால போட்டதான் கதை இருக்கு. ஆனால் ஆண்டாள் என்ன சொல்றா? அவனுடைய தலையை எப்படி புஷ்பத்தை கிள்ளும்போது எப்படி கிள்ளுவான்? அப்படி விரலால் தானே கிள்ளுவான். அப்போ விரலால் கிள்ளக்கூடிய அவதாரம் எது? நரசிம்ம அவதாரம். இப்போ ராம அவதாரத்தை எப்படி சொல்கிறா? அந்த ஏன்னா இதில் சொல்கிறான், யார் அவன் பேர்? இந்த மாயமான் வந்தானே மாரீசன். மாரீசன் சொல்கிறான், ராவணங்கிட்ட சொல்கிறான், டே விஷப்பரிச்சை வேண்டாண்டா, விஷப்பரீட்சை வேண்டாம். அங்கே சீதை எங்கே தெரியுமா இருக்கிறா? நரசிம்மனுடைய மடியில் உட்கார்ந்துருக்கிறா. ராமனை நீ ராமனா நினைக்காத, தசரதன் பையனா நினைக்காத, சாட்சாத் நரசிம்மமூர்த்தியினுடைய அவன் ஏற்கனவே இரணியனை கிழிச்சு போட்டான். உன்னை ரொம்ப நேரம் ஆகாது கிழிச்சு போடுறதுக்கு இல்லையா? நான் சொல்கிறேன் கேளு, உத வாங்கினவன் நான் ஏற்கனவே நான் வாங்கி தப்பிச்சு வந்திருக்கிறேன், எனக்கு தான் தெரியும். உத வாங்கினவனுக்கு தான் உத எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா? நான் ஏற்கனவே உத வாங்கினவன், நான் சொல்கிறேன் உன்னால் தாங்க முடியாது, உடம்பு கெட்டு போயிடும். யார் சொல்கிறது? மாரிசன் ராவணன் கிட்ட சொல்கிறான் இல்லையா? அதனால் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. அப்போ கிள்ளி களைந்தானா அங்கேயே ராமன் நரசிம்மரா போயிடுறார். அப்போ ராமன் தான் நரசிம்மர், கண்ணன் தான் நரசிம்மர். அந்த கண்ணன் எப்படி வரணும்? இப்படி வந்து சிம்மாசனத்தில் வந்து உட்காரணும் என்கிறார். அவனுடைய நடையழகை பார்க்கணும். அதே நேரத்தில் அவன் எப்படி இருக்கணும்? குளிர்ச்சியாக இருக்கணும். பூவை பூவண்ணா உன் கோயில் நீங்களே. அப்போ நரசிம்மருக்கு குளிர்ச்சி இருக்குமா? இவையா பிளவாய் திறந்து எரிகாந்த இவையா எரிவட்ட கண்கள் என்னார் இல்லையா? அப்படியே ஜொலிக்கிற மாதிரி சுட்டு விடுற மாதிரி சூரியன்கள் வந்து ரெண்டு சூரியன் கண்ணில் இருக்கான் பெருமாளுடைய கண்ணில். கோடி சூரிய பிரகாச சமப்பிரபோ அப்படிங்கிறார். அவிக்னம் குருமே தேவ. அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அந்த இடத்துல எப்படி சொல்கிறா? அதாவது சிங்கம்ங்கிறது மற்ற பிராணிகளுக்கு அது எரிவட்ட கண்களாக இருக்கும், பயப்படும். ஒரு கர்ஜனை போட்டால் எல்லாம் தூரம் ஓடிடும். அதெல்லாம் யாருக்கு? பற்றலர். பகவானை பற்றி தெரியாதவங்க, பகவானுக்கு எதிரம்பு கோத்தவர்கள், பாகவதர்களோடு எதிரம்பு கோத்தவர்கள், அனாஸ்ரிதர்கள், அவர்களுக்குத்தான் இதெல்லாம். ஆனால் நம்ம மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எப்படி பூவை பூவண்ணா. அப்போ ஒருவனுக்கே அவன் சிங்கமாகவும் இருக்கின்றான், ஒருவனுக்கு அவன் எப்படி இருக்கிறான்? பூவை பூவண்ணனாகவும் இருக்கின்றான். அப்போ என்ன அர்த்தம் என்று சொன்னால், நீ சிங்கமாக இருந்தாலும், இதுக்கு பராசரப்பட்டர் ரொம்ப அற்புதமாக சொன்னார், என்னதான் யானையை சிங்கம் எதிர்க்கும் என்றாலும் கூட தன்னுடைய குட்டியை மடியிலே கட்டி அணைத்து கொண்டு எந்த ஆபத்தும் அந்த குட்டிக்கு வந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு யானையோடு போர் செய்யுமா. அந்த மாதிரி பகவான் பிரகலாதனை ஒரு கையிலே அணைத்து கொண்டு அந்த இரணியனை அசால்ட்டாக வதம் பண்ணானா. அப்போ பிரகலாதனுக்கு ஒரு சின்ன தூ எறும்பு கூட பட்டுடக்கூடாதுன்னுட்டு பகவான் காப்பாற்றினானா. அந்த மாதிரி நீ என்ன பண்ணணும்? பூவை பூவண்ணா. அப்போ பிரகலாதனுக்கு ஒரு பூ அணைக்கிற மாதிரி அணைக்கிறான், ஹிரணியனுக்கு நரசிங்கமாக கிழிக்கிறான். புரியுதா? ஹிரணியனை எப்படி கிழிக்கிறான்? நரசிங்கமாக கிழிக்கிறான். அப்போ ஆவேசமாக இருக்கிறான். ஆஹா என்று எழுந்தது பார் செங்கட்சியம் என்கிறார். எப்படி இருந்ததா? அப்படியே ஒரு பெரிய கர்ஜனை பண்ணிக்கிட்டு தூணை பொடைச்சாராம். சர்வ லோகங்களும் கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கியதான். ஹிரணியனுடைய தோற்றத்தை செத்தோன்னுட்டு எல்லாம் நினச்சாங்களாம். தேவாதி தேவர்களெல்லாம் கிட்டக போகிறதுக்கு கூட பயந்தாங்களாம். இப்போ இருக்கிற கோபத்துக்கு நம்ம கிட்டக போகக்கூடாது. அப்போ யார் அனுப்புனா இவனுடைய கோபம் தணியும்? எவன் பொருட்டு இந்த அவதாரத்தை எடுத்தாரோ அந்த குழந்தையை அனுப்புனா இவனுடைய கோபம் தணியும். அப்போ அப்பான்னு ரெண்டு கையையும் வணங்கிக்கிட்டு பிரகலாதன் போகும்போது மகனேன்னு கட்டி அணைச்சி மடியில் வச்சுக்கிட்டாராம். அத்தனை கோபமும் போயிடுச்சான் ஹிரணியனுக்கு, அத்தனை கோபமும் போயிடுச்சான். அப்படி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி, கோப்புடைய அழகிய சீரிய அந்த சிங்கம் உட்கார்ற ஆசனம். எந்த ஆசனம் சிங்காசனம்னா நரசிம்மர் எந்த இடத்துல உட்கார்ந்தாரோ அதுக்கு பேர் தான் என்ன. காட்டுக்கு ராஜா உட்கார்ந்த இடத்துல வேற எந்த ராஜா உட்கார், ராஜா உட்கார்றதான் சிம்மாசனம். அப்போ ராஜா யார்? சிங்கராஜா. சிங்கராஜா யார் அவதாரத்தில்? நரசிம்மர். நரசிம்மர் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுதான் சிங்காசனம். அதனால் சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் அருளேலோரம் பாவாய் என்று சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கின்றாள். அடுத்த பாசுரத்தில் நம்ம அவருக்கு ஸ்தோத்திரமெல்லாம் பண்ணுவோம். நாளை தினம் சந்திப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.